மேடையை அலங்கரிக்க ரிட்டையர்ட் தாசில்தார் என்று சொன்னாலும் அந்த ஒரு பதவி அந்த ஒரு இதில் இல்லாமல் எங்களில் ஒருவராக எங்களோடு ஒருவராக இதுவரை பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
திருச்சி மாநகரிலே ஸ்ரீ காவேரி ஜோதிட நிலையத்தின் நான்காவது கருத்தரங்கு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இதனுடைய நிறுவனர் தோழர் விஜயகுமார் ஐயா அவர்களுக்கும், செயலாளர் ஐயா ராக்போர்ட் ராஜன் ஐயா அவர்களுக்கும், துணை செயலாளர் சுக்கரன் செந்தில் அவர்களுக்கும், சரவணகுமார் அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காவேரி ஜோதிட அறக்கட்டளை நிறுவனமானது இன்னும் பல்வேறு ஜோதிட கருத்தரங்குகளை கண்டு வெள்ளி விழா வைர விழா காண வேண்டும் என்று வாழ்த்தி, எனக்கு இந்த ஜோதிடத்துறையிலே முன்னிறுத்தி வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கின்ற மோகனூர் அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் தோழர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு இந்த தருணத்திலே எனது நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கருத்தரங்க கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டு முதலாவது ஜோதிட உரையை ஆற்றி அமர்ந்து கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய நன்மணி ஐயா அவர்களுக்கும் இந்த தருணத்திலே எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த சிறப்பானதொரு கூட்டத்திலே அமர்ந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜோதிட ஆர்வலருக்கும் குருமார்களுக்கும் எனது வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஜோதிட பதிவுக்குள் செல்வதற்கு முன்பே மாதா பிதா குரு தெய்வத்தை வணங்கி என்னுடைய பதிவுக்கு செல்கிறேன். ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு சமுத்திரம் கடல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல நாம ஒவ்வொரு ஆராய்ச்சி பண்ண பண்ணதான் ஒவ்வொரு விஷயமும் நமக்கு தெரிய வருது. அந்த வகையில எனக்கு இன்னைக்கு ஆராய்ச்சியில தெரிய வந்திருக்கிற ஒரு விஷயம் அங்கிசநாதன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இது ஒரு புதுவிதமான கான்செப்ட். யாரும் இதை பத்தி அதிகமா மேடையில பேசியிருக்க மாட்டாங்க. அங்கிசநாதன் அப்படிங்கிறத பத்தி ஒரு சரியான ஒரு புரிதல் இருந்திருக்காது. ஆனா நன்மணி ஐயா சொல்லும் போது என்ன சொன்னார்னா, மேலோட்டமா ஒரு ஜாதகத்தை பார்த்தா ஒரு பலன் வருது, ஆனா உள்ள போய் டீப்பா பார்த்தா இன்னொரு பலன் வருது. அப்போ நாம மேலோட்டமா பார்க்கறதா இல்ல உள்ள போய் பார்க்கறதா அப்படிங்கறத கான்செப்டுக்கு அவர் சொன்னார். ஆனா அதையும் தாண்டி உள்ள போய் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த அங்கிசநாதன். இந்த அங்கிசநாதனை பார்த்தோம் அப்படின்னோம்னா தசா புத்தியில நமக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த அங்கிசநாதன் வலுவா இருந்துச்சு அப்படின்னா அந்த தசா புத்தி அவருக்கு சாதகமான பலனை தரும் அப்படிங்கிறது தான் ஒரு கான்செப்ட். இப்போ அங்கிசநாதனை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு வேணுமில்ல. இப்போ மொத்தம் இருக்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரம். இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை மூணு மண்டலமா பிரிக்கிறாங்க. என்ன மண்டலம்? மேச மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம், மூணு மண்டலமா பிரிச்சிருக்கிறாங்க. இந்த மூணு மண்டலமும் ஒன்பது நட்சத்திரம் ஆளுமை செய்யும். அதாவது அசுவினிலிருந்து ஆயில்ய வரைக்கும், மேசத்திலிருந்து கடகம் வரைக்கும் மேச மண்டலம் ஆட்சி செய்யும். அதே மாதிரி மகத்திலிருந்து கேட்டை வரைக்கும் அந்த நாலு ராசியிலையும் அந்த ஒன்பது நட்சத்திரம், ரெண்டாவது ஒன்பது நட்சத்திரம் ஆளுமை செய்யும். மூணாவது மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும் வர்றது தனுசு மண்டலம். இந்த மூணு மண்டலத்திலையும் ஒரு மண்டலத்துக்கு ஒன்பது நட்சத்திர வீதம், மூணு மண்டலத்துக்கு மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் வரும். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான் அங்கிசநாதனா வருவாங்க. எப்படின்னா இதை வரிசையா முறைப்படுத்தணும். இப்போ அசுவினி, பரணி, கார்த்தி அப்படிங்கிற மூணு நட்சத்திரம் சூரியனுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை அப்படிங்கிற சந்திரனுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதாவது சந்திரன் அங்கிசநாதனா வருவார். முதல்ல மூன்று நட்சத்திரத்துக்கு சூரியன் அங்கிசநாதன் வருவாரு. அடுத்த மூன்று நட்சத்திரத்துக்கு சந்திரன் அங்கிசநாதன் வருவாரு. அதுக்கப்புறம் புனர்பூசம், பூசம், ஆயில்யத்துக்கு செவ்வாய் அங்கிசநாதனா வருவாரு. இப்போ ஒவ்வொரு கான்செப்டுக்கும் ஒவ்வொரு மண்டலத்துக்கும் இந்த மூணு கிரகம் தான் அங்கிசநாதா வருவார். மூணு நட்சத்திரத்துக்கு ஒரு அங்கிசநாதன் அப்படின்னு வச்சோம்னா இந்த ஒன்பது நட்சத்திரத்துக்கு மூணு நட்சத்திரம் முடிஞ்சு போச்சு. அடுத்து மூணு கிரகம் வந்து என்ன வரும்னா புதன், சுக்கிரன், புதன், குரு, சுக்கிரன், இந்த மூணு அடுத்த செக்மெண்ட்ல வரும். அதாவது மகத்திலிருந்து ஆரம்பிச்சு கேட்டை வரைக்கும் வரிசையா மகம், பூரம், உத்தரம் அப்படிங்கிறது புதன் அங்கிசநாதனா வருவார். அஸ்தம், சித்திரை, சுவாதி அப்படிங்கிறது குரு அங்கிசநாதனா வருவார். விசாகம், அனுசம், கேட்டை அப்படிங்கிறது சுக்கிரன் அங்கிசநாதனா வருவார். இது ரெண்டாவது செக்மெண்ட். மூணாவது செக்மெண்ட்னு பார்த்தோம்னா மூலம், பூராடம், உத்திராடம் அப்படிங்கிற செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா சனி வந்துருவார். திருவோணம், அவிட்டம், சதயத்துக்கு ராகு வருவார். பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதிக்கு கேது வந்துருவார். இந்த ஒன்பது கிரகத்துக்கும் மூணு மூணு நட்சத்திரமா தன்னுடைய ஆளுமைக்கு உட்பட்டு இருக்கும் அப்படின்னு பேரு. இங்க வந்து அஸ்வதி, பரணி, கார்த்திகை அப்படிங்கிறது அந்தந்த கிரகத்தை வெறும் எடுக்கக்கூடாது. வரிசையா மூணு கிரகம் சூரியன் கண்ட்ரோல்ல வந்துடும் அப்படிங்கிற கான்செப்ட் தான். இப்ப வரிசையா மூணு மூணு கிரகம் அந்தந்த கிரகத்தினுடைய கண்ட்ரோல்ல வந்துடும். இதுதான் அங்கிசநாதன் பேரு. இப்போ துணை அங்கிசநாதன் அப்படின்னா யாரு அப்படிங்கும்போது இப்போ ஒரு கிரகம் ஏதாவது ஒரு சாரத்தில் நிற்கும் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ சுக்கிரன் வந்து அனுச ரெண்டுல இருக்குன்னு வைங்க. இந்த அனுச நட்சத்திரம் எந்த கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னோம்னா சுக்கிரன் கட்டுப்பாட்டில் இருக்குது. புரியுதுங்களா? சுக்கிரன் கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ சுக்கிரன் தான் அங்கிசநாதன் பேரு. அந்த சுக்கிரனுக்கு சுக்கிரனே அங்கிசநாதன் வந்தார்னா அந்த திசை அவருக்கு சிறப்பை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ அனுச ரெண்டு அப்படிங்கிற நவாம்சத்துல எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணீர் இருக்கும். அனுச ரெண்டு கண்ணீரை வந்துடும். அப்ப அந்த கண்ணீரை ரெண்டுன்னு வரும்போது அந்த ராசிக்குடிய அதிபதி புதன். அப்போ அந்த புதன் தான் துணை அங்கிசநாதன் வருவார் சுக்கிரனுக்கு. அப்போ சுக்கிரன் அப்படின்னு ஒரு கார கிரகத்தை எடுத்தீங்கன்னா அதுக்கு அனுச ரெண்டுல இருந்தாரு அப்படின்னா அனுசங்கிறது வந்து சுக்கிரன் அங்கிசநாதனா வருவாரு, புதன் துணை அங்கிசநாதனா வருவார். இதுதான் கான்செப்ட். ஒவ்வொரு கிரகத்துக்கும் எப்படி அங்கிசநாதனா எடுக்கிறது, எப்படி துணை அங்கிசநாதனா எடுக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு திசை நடக்குது. இந்த அங்கிசநாதருக்கும் இந்த துணை அங்கிசநாதருக்கும் என்ன வேலை அப்படின்னு பார்த்தோம்னா திசையை கரெக்டா பிடிக்கலாம். இப்போ காரக கிரகம் அப்படிங்கிறது சுக்கிரன். அவர் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு இருந்துட்டான்னு வைங்க, அப்போ அந்த திசை அவருக்கு சாதகமான பலனை தராது அப்படிங்கிறது ஒரு கருத்து. அதே சுக்கிரன் டக்குன்னு காரகத்துல அந்த பாவத்துல சரியா அவருக்கு காரகம் கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டு மறைஞ்சதுனால அந்த திசை சரியா வராதுன்னு டக்குன்னு சொல்லிடக்கூடாது.
அந்த சுக்கிரன் வாங்கின அங்கிசநாதன் யாரு, அந்த அங்கிசநாதன் துணை அங்கிசநாதன் யாரு, இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம உள்ள போய் பார்க்கணும். டக்குனு எடுத்தோம் கவுத்தோம் சுக்கிரன் ஆறு எட்டுல இருக்கிறாரு, இந்த திசை அவருக்கு சாதகமா வராதுன்னு நம்ம சொல்லிடக்கூடாது. எப்படி ஒரு ஒரு கான்செப்டுக்குள்ள உள்ள போனாதான் நம்ம நல்ல ஒரு கிரகம் மேலோட்டமா பார்த்தோம்னா ஒரு பலனை கொடுக்குது, அது சாரத்தினுடைய நோக்கி பார்த்தோம்னா அது ஒரு பலனை கொடுக்குது. அதே மாதிரிதான் இது அங்கிசநாதனுக்கு உள்ள போகணுங்கிறது. அங்கிசநாதனுங்கிறது இன்னும் மைனூட்டு, ரொம்ப தெளிவா உள்ள போய் பார்க்கறது தான் அங்கிசநாதன், அந்த துணை அங்கிசநாதன். இப்போ சுக்கிரன் கிரகம் திசை நடத்துனா அப்படின்னா அந்த சுக்கிரன் ஆறு எட்டா இருந்துட்டான்னு வைங்க, அப்ப அந்த திசை அவருக்கு சாதகமான இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போ இதே வந்து அந்த சுக்கிரனுக்கு சுக்கிரன் அது வந்து அது நமக்கு அதே அங்கிசநாதன் வர்றதுனால அதுவும் ஆறு எட்டா தான் இருக்கும். அப்போ சுக்கிர திசை நமக்கு தெரியல அப்படின்னு அர்த்தம். சுக்கிர திசையில சுக்கிர புத்தி அவருக்கு வேலை செய்யாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடலாம். இப்போ துணை அங்கிசநாதன் வலுவா இருக்காருன்னு வைங்க. சப்போஸ் புதன் அந்த லக்கணத்துக்கு மறையாமலோ இல்ல அஸ்தக நீச்சம் அடையாமலோ இல்ல நல்ல நிலைமை கேந்திர தெரியோரத்தில் இருந்தாருன்னா சுக்கிர திசையில புதன் புத்தியில வலுவா அவருக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிடும் அப்படிங்கிறதான் கான்செப்ட். எடுத்தோம் போனோம் வருத்தோம்னா ஒரு கிரகம் இப்படி கிரகத்துக்கும் பார்த்துக்கலாம், புத்திநாதனுக்கும் பார்த்துக்கலாம். இப்படி ஒரு தசா புத்தியை கணக்கு வச்சு அந்த தசா புத்தி அவருக்கு நல்லது நடக்குமா அவருக்கு கெட்டது நடக்குமா, அந்த புத்தி அவருக்கு சாதகமா இருக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்கு தான் இந்த அங்கேஸ்வரநாதன் வேலை. ஏதோ போனா வந்தோம் கவுத்தோம் போனா வந்தோம்னு சொல்ல யதார்த்தமா சொல்லிடக்கூடாது. அதனோட உள்ள ஆராய்ச்சி பண்ணி பார்க்க பார்க்க தான் ஒவ்வொரு கிரகத்தினுடைய வலிமை என்னன்னு தெரியும், அந்த திசை நமக்கு சாதகமா இருக்குதான்னு தெரியும். அப்படிங்கிறத பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணுமே சொல்லி ஏதோ ஒரு கிரகம் அப்படி இருக்கு, நீச்சமாயிருச்சு அஸ்தங்கமாயிருச்சு அப்படிங்கிற முடிவுக்கு வராம ஒரு நல்ல தெளிவா ஒரு உள்ள போய் ஒரு ஆராய்ச்சி பண்ண பண்ணதான் ஒவ்வொருத்தரும் ஒரு புது புது விஷயம் வரும் அப்படின்னு சொல்லி நாம மேலோட்டமா ஜாதகம் பார்க்காம உள்ள போய் ஜாதகம் பார்த்து ஒரு மனிதனுக்கு ஒரு வர்ற கஸ்டமருக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்தா அந்த தெளிவான விளக்கம் அவருக்கு சாதகமா இருக்கும், நமக்கும் அது திருப்தியா இருக்கும்னு சொல்லி எனக்கு இந்த தருணத்திலே வாய்ப்பினை பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்த ஜோ காவேரி அறக்கட்டளையினுடைய நிறுவனர் மற்றும் நிர்வாகிகளுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரையிலும் உங்களிருந்து விடைபெற்றுக் கொள்வதே உங்கள் ஜோதிடர் அன்னை அஸ்ட்ரோ ஆர் வடிவேலு, வட்டாட்சியர் ஓய்வு, மோகனூர். என்னுடைய தொலைபேசி எண் தொண்ணூத்தஞ்சு நூற்றி நாற்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. மற்றொரு வாட்ஸ்அப் எண் தொண்ணூத்தொன்பது ஐநூற்றி இருபத்தெட்டு இருபத்தாறு நூற்றி எழுபத்தாறு. நன்றி, வணக்கம்.
இதுவரை பேசிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அவர்களை மதிப்பு செய்வதற்கு எங்களுடைய சங்கத்தினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய சாத்தையா ஐயா அவர்கள் மதிப்பு செய்வார்கள்.
ஐயா வாங்க, ஏன் சின்ன போட்டோ எடுங்க.
அஞ்சு பக்கத்தில் பக்கத்தில் அங்கெல்லாம் பக்கத்தில் அவர் கண்ணை மறைக்க முடியுமா? வடிவேலு ஐயா. ஏ அப்பா.